நானூறுக்கு மேற்பட்டவர்கள் நஞ்சுண்டும் தீக்குளித்தும் துப்பாக்கி சூட்டுக்கு இரையாகியும் உயிர் நீத்திருக்கிறார்கள். இந்த தியாகம் மதிக்கப்படவில்லை. ஏன் நமக்கென ஒரு நாடு இல்லை? உலகெங்கும் தமிழன் வாழ்கின்றான், ஆனால் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. விழித்தெழுவோம், விரட்டி அடிப்போம். மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை. இந்தி எப்போதும் வேண்டவே வேண்டாம். தமிழ் ஒரு மொழி கொள்கைதான் உரிமை மொழி.
உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
மூன்றாவது மொழி முகமூடி அழிந்து வருகிறது. விழித்தெழுவீர் விரட்டுவீர் என்ற முழக்கத்தோடு இங்கே பெத்தானியாபுரத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், மீண்டும் இங்கே அமர்ந்திருக்கின்றவர்களுக்கும், ஆங்காங்கே நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறவர் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். தமிழ் தேசிய நாள் குறித்து இங்கே பேசினவர்கள் எடுத்து சொல்லிவிட்டார்கள். நான் உலக தாய்மொழி தினம் என்று பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாளை உலக நாடுகள் அனைத்தும் கொண்டாடின. இந்த நாள் எப்படி வந்தது என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் நாம் எவ்வளவு புறந்தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். பாகிஸ்தான், இன்று இருக்கின்ற பாகிஸ்தான் அன்று மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் என்று பிரிந்திருக்கும் போது அவர்களது ஆட்சி மொழியாக உருது இருந்தது. கிழக்கு பாகிஸ்தான் தான் இப்பொழுது இருக்கின்ற வங்காளம். அந்த வங்காளம் எங்களுக்கு வங்காள மொழி ஆட்சி மொழியாக வேண்டும் என்று அங்கே ஒரு மொழி போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் உயிர் நீத்தவர்கள் வெறும் பதினோரு பேர். இந்த வங்காளம் ஒரு தனி நாடாக ஆகிவிட்டதினால் அது ஐக்கிய நாடுகள் அவையில் இடம்பெற்றது. அவர்கள் தாய்மொழிக்காக நாங்கள் உயிர் இழந்திருக்கின்றோம் என்று சொல்லி அந்த நாளை உலக தாய்மொழி தினமாக அறிவிக்க வைத்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நடந்தது என்ன? மொழிக்காக இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ் மொழிக்காக நானூறுக்கு மேற்பட்டவர்கள் நஞ்சுண்டும் தீக்குளித்தும் துப்பாக்கி சூட்டுக்கு இரையாகியும் உயிர் நீத்திருக்கிறார்கள். இந்த தியாகம் மதிக்கப்படவில்லை. ஏன் நமக்கென ஒரு நாடு இல்லை? உலகெங்கும் தமிழன் வாழ்கின்றான், ஆனால் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. தமிழனுக்கென்று ஒரு நாடு இருந்தால் அந்த நாடும் ஐக்கிய நாடுகள் அவையில் அங்கம் பெற்றிருக்கும். நமது தியாகமும் அங்கே கூறப்பட்டிருக்கும். அந்த நாளையும் அவர்கள் சிறப்பித்திருப்பார்கள். அப்படி ஒரு நிலைமை, அப்படி ஒரு தகுதி நமக்கு இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் நமக்கென ஒரு நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. நமது பக்கத்து சிங்களத்தில் கூட தமிழன் நாட்டுக்காக லட்சக்கணக்கான உயிர்களை கொடுத்திருக்கிறான். அந்த உயிர் தியாகம் கூட மதிக்கப்படவில்லை. ஆக நாம் வேண்டுவதெல்லாம் இறையாண்மை உள்ள ஒரு நாடு நமக்கு வேணும். நாம் நம்முடைய கல்வியை தீர்மானிக்கணும், நாம் நம்முடைய மருத்துவத்தை தீர்மானிக்கணும், நாம் நமது நீதிமன்றங்களை தீர்மானிக்கணும். எங்கேயுமே தமிழ் இல்லை. ஒரு தமிழ் குழந்தை, ஒரு தமிழ் குழந்தை, ஒரு தமிழ் மாணவன் அல்லது மாணவி தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காமலே பட்டம் பெற்றுவிட முடியும். அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது இங்கே. இந்த நிலைமை இருந்தால் நாம் எப்படி ஐக்கிய நாடுகள் சபையில் போய் நுழைய முடியும்? நுழைய முடியவே முடியாது. தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லாத வரைக்கும் நாம் அங்கே போய் நுழைந்து நம்முடைய பிரச்சனைகளை சொல்ல முடியாது. இன்னொன்று, நம்முடைய நாட்டில் மோடி அரசு என்ன சொல்கிறது? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் ஒரே. ஆனால் தமிழன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற வளங்களை எல்லாம் அவன் சுரண்டி கொண்டு போகின்றான். கூடங்குளம் அணு உலை நமக்கு, அதிலிருந்து வருகிற மின்சாரம் எல்லாருக்கும். நரிமண பெட்ரோல் தமிழ்நாட்டில் இருந்து எடுக்கிறார்கள், அடியக்கமங்கல பெட்ரோல் தமிழ்நாட்டிலிருந்து எடுக்கிறார்கள். அது எங்கெங்கேயோ போகிறது. ஆனால் முல்லை பெரியாரா நமக்கு இல்லை, அது கேரளாவுக்கு. காவிரியா அது நமக்கு இல்லை, அது கேரளாவுக்கு. ஏன் இப்படி ஒரு அவல நிலை? இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தமிழர்கள் ஏனோ தானே என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் விழித்தெழ வேண்டும். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார்கள். விழித்தெழுவோம், விரட்டி அடிப்போம். மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை. இந்தி எப்போதும் வேண்டவே வேண்டாம். தமிழ் ஒரு மொழி கொள்கைதான் உரிமை மொழி. இந்த இந்தியை கொண்டு வந்து நமது நாட்டில் திணிப்பதற்காக மத்திய கால்நடைத்துறை அமைச்சர் ஒரு பேட்டியில் சொல்கிறார், எல் முருகன் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், தமிழ்நாடு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பின்னுக்கு கொண்டு செல்லாதீர்கள், இந்தியை படியுங்கள், இந்தியை படித்தால் வேலை வாய்ப்பு அதிகம் கிடைக்கும். நான் கேட்கிறேன், ஏன் அவன் தான் இங்க வரான், இந்திக்காரன் தமிழ்நாட்டுக்கு ஏன் வரான்? அவன் தமிழை படிச்சுக்கிட்டா வரான்? இல்ல, இங்க வந்து நம்ம மேல அதிகாரம் செலுத்துறான். பல இடங்களில் இந்திக்காரன் வந்து நம்மளை ஆட்டி ஆட்டி படைக்கிற மாதிரி இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் மத்தியில் அமைந்திருக்கின்ற பிஜேபி அரசு. எனவே தமிழர்களே, நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இறையாண்மை உள்ள நமது கல்வியை, நமது மருத்துவத்தை, நமது பல்கலைக்கழகங்களை அனைத்தையும் நாமே நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு உறுதியை எடுத்துக்கொள்வோம். மும்மொழி கொள்கை ஒரு நாளும் வேண்டவே வேண்டாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.